அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் எதை விரும்புகின்றான் என்று சொன்னால், பலதரப்பட்ட விஷயங்களை நாம சொல்லிக் கொண்டே போனாலும் மனிதன் பணத்தை விரும்புகிறான், புகழை விரும்புகிறான், பதவியை விரும்புகிறான், அந்தஸ்தை விரும்புகிறான், ஆட்சியை விரும்புகிறான் என்று எவ்வளவு விஷயங்களை நாம் ஆயிரக்கணக்கில் அடுக்கிக் கொண்டு போனாலும் கூட ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் இறுதியில எதை விரும்புது என்று கேட்டால் நிம்மதியைத்தான் விரும்புகின்றார். நிம்மதியை விரும்பாத மனிதனே உலகத்துல இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா மனிதர்களும் இந்த நிம்மதியை நோக்கி தான் ஓடுகின்றார்கள். ஆனால் அந்த நிம்மதி எப்ப மனிதனுக்கு கிடைக்கும் என்று சொன்னால், தான் எதை விரும்புகின்றானோ அது அவனுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்திலே, அவன் விரும்பிய நேரத்திலே அவன் விரும்பிய ஒன்று அவனுக்கு கிடைத்து விட்டால் அவன் நிம்மதி அடைந்து விடுவான். அவன் விரும்பிய ஒன்று விரும்பிய நேரத்திலே அவனுக்கு கிடைக்காவிட்டாலும், அவன் விரும்பாத ஒன்று நடந்தாலும் அவன் நிம்மதியை இழந்துவிட்டு துன்பத்திலே, கவலையில, துக்கத்திலே ஆழ்ந்து விடக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். உதாரணத்துக்கு சில விஷயங்களை நாம பார்ப்பதாக இருந்தால், ஒருவன் தான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு இளைஞன் விரும்புகின்றான். ஆனால் அவருடைய குடும்பத்தார் வந்து, இந்த பெண்ணை நாம திருமணம் முடிச்சா அவங்களுடைய வாழ்க்கை வீணா போயிடும், இந்த பெண்ணு சரியில்லை என்று ஆயிரம் காரண காரியங்களோடு ஒரு தாய் தகப்பன் விரும்பினாலும் கூட, எடுத்து சொன்னாலும் கூட, புரிய வைத்தாலும் கூட, நான் விரும்பிட்டா எனக்கு நீங்க திருமணம் பண்ணி வச்சா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு தான் என்ன செய்வான், திருப்பி திருப்பி அந்த பையனோ பெண்ணோ சுத்தி வரக்கூடிய காட்சி நாம இன்றைக்கு பார்க்கிறோம். ஒரு காலம் அந்த விரும்பிய பெண்ணை ஒருவர் திருமணம் முடித்து விட்டார் என்று சொன்னால், அத்தோடு விருப்பம், நிம்மதி, ஆசைங்கிறது வாழ்க்கையில முடிஞ்சு போயிடுச்சா அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்தில ஒவ்வொன்றும் விரும்பிக்கிட்டே இருப்பான். திருமணம் முடிஞ்ச சில ஆண்டுகளாகி குழந்தை வேணும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பமா இருக்கும். ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் போகுது அப்படின்னு சொன்னா, எனக்கும் எல்லா மாதிரி ஒரு குழந்தை வேணும், ஒரு ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ ஏதோ ஒரு குழந்தை வேணும்னு விரும்புறான். அப்படி குழந்தை கிடைக்கலன்னு சொன்னா குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆகுதுன்னா கலங்கி தவிக்கிறான். என் வாழ்க்கையில எவ்வளவு இருந்து எனக்கு பிரயோஜனம் இல்லை, ஒரு பிள்ளை பாக்கியம் இருந்தா நான் நிம்மதியா இருப்பனே என்று ஏங்கி புலம்பக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அல்லாஹ் அந்த நேரத்துல ஒரு பிள்ளை பாக்கியத்தை தந்து விடுவான் என்று சொன்னால் அப்ப நிம்மதி அடைஞ்சு சந்தோஷமாக மனிதன் ஆகிவிடுகின்றான். முகம்லாம் அப்படியே பளிச்சுன்னு ஆயிருது.
பிறகு அந்த குழந்தைக்கு ஏதாவது நோய் நொடி என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிருது, ஒரு தீராத நோயில போய் மாட்டிக்குது என்று சொன்னால் என் குழந்தையுடைய நோய் தீர வேண்டும் என்று விரும்புகிறான். அந்த நோய் தீராத வரையில அல்லது ஒரு குழந்தைக்கு ஒரு மனநலம் குன்றிய நிலையில ஒரு குழந்தை பிறந்துருது, ஒரு ஊனமுற்ற நிலையில ஒரு குழந்தை பிறந்துருது. அந்த மாதிரி எவ்வளவு பேருக்கு இருக்குதானே செய்யுது. நான் குழந்தைதான் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு ஊனமுற்ற குழந்தையா என் குழந்தை ஆயிடுச்சு, இது முழுசா சரியாகாத வரையில் எனக்கு நிம்மதி இல்லை என்று நிம்மதி இழந்து தவித்து வாடி வதங்குறான். அல்லது குழந்தைக்கு எல்லாமே சரியா போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அப்புறம் அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல இடத்துல படிக்க வைக்கணும், நல்ல இடத்துல வேலைக்கு சேர்க்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இதெல்லாம் செஞ்சாதான் எனக்கு நிம்மதிங்கிறான். அப்ப எவ்வளவு விஷயங்கள் நம்ம இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு வியாபாரம் எடுத்துக்கொண்டால் எனக்கு இவ்வளவு வியாபாரம் ஓடினாலும் நிம்மதி அப்படிங்கிறான். அந்த வியாபாரத்தை குறைஞ்சிட்டா நிம்மதி போயிருக்கு. அப்ப ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தினுடைய நிம்மதி எதுல இருக்குது அப்படின்னு சொன்னா, சுருக்கமாக சொல்வதாக இருந்தா என்ன போய் சொல்ல வரீங்க என்று கேட்டால், நான் ஒன்ன விரும்புவேன், அது எனக்கு கிடைச்சா எனக்கு நிம்மதிங்கிறான். இப்ப விரும்பியதெல்லாம் கிடைக்குமா? மனுஷனுக்கு நிம்மதி வேணும்னா விரும்புறது கிடைச்சா மட்டும்தான் நிம்மதி அடைவான். அதுல நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, மனிதன் என்று யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபார்மேட். ரெண்டாவது கேள்வி இப்ப என்ன வருது? விரும்புறதெல்லாம் அவனுக்கு கிடைச்சிருமா? நீ ஆயிரம் விரும்புற, அந்த விரும்புறது எல்லாமே வாழ்க்கையில நடக்குமா, நடக்குதா என்று பார்த்தால் அவன் விரும்புறதுல பத்து நடக்கும், இருபது நடக்கும், நூறு விரும்புறான்னு வைங்களேன், பத்தோ இருபதோ நாற்பதோ ஐம்பதோ அறுபதோ, உதாரணத்துக்கு ஏதோ அடிப்படையில் ரேஷியோ இருக்குமே ஒழிய நூற்றுக்கு நூறு நான் விரும்புறதெல்லாம் இங்க கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காதுங்கிறதான் பதிலா இருக்கு. அவன் மனுஷன் எப்படி நிம்மதியா இருப்பானா? அதனாலதான் மனிதர்கள் நிம்மதி இல்லாம வாழக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு முகத்தை டிசைன் டிசைனா வச்சுட்டு இருக்கனால மனுஷன் ஒரு நாளைக்கு சிரிக்கிறான், ஒரு நாளைக்கு அழுகுறான் அப்படின்னா அன்னைக்கு விரும்புறது கிடைச்சிருச்சு, இன்னைக்கு விரும்புறது நினைச்சது நடக்கலன்னு அர்த்தம். அப்ப இந்த மனிதன் இப்படி சிக்கி தவிக்கக்கூடிய இவனுக்கு ஒரு முழுமையான நிம்மதி வந்து எப்ப கிடைக்கும், மன அமைதி மிக்க ஒரு வாழ்க்கை எப்ப கிடைக்கும் என்று சொன்னால், இந்த நிலையில நாம் எல்லாம் முஸ்லீமாக இருக்கணும். நீங்களாம் யாருங்கன்னு கேட்டா நான் அவன் கிடையாதுங்க, நான் அல்லாஹ்வை ஏத்திருக்கேன், மனித சமுதாயமா நிம்மதி இல்லாம தவிச்சுட்டு போட்டோம், நான் இருக்கக்கூடிய மார்க்கம் சாந்தியும் சமாதானமும் மிக்க, சாந்தியும் சமாதானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அன்பு மார்க்கத்துல நான் இருக்கிறேன். அப்படி அப்ப நீ எப்படி பார்க்க, நீயாவது நிம்மதியா இருக்கிறியா என்று ஒரு முஸ்லிமை பார்த்து கேட்டால் அவனும் பல கட்டங்களிலே நிம்மதி இல்லாமல் தவிக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவனும் நிம்மதியா இல்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவனும் நிம்மதியாக இல்லை, அவனும் நிம்மதியாக இல்லை, இவனும் நிம்மதியாக இல்லை என்று சொன்னால் அப்ப யார்தான் நிம்மதியாக இந்த உலகத்தில வாழ்வது, நிம்மதிக்கு என்ன வழி என்று கேட்டோம் என்று சொன்னால் அதுக்குண்டான வழியை வந்து இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகின்றது. அந்த வழியை நாம எடுத்துக்காம இருக்கணும். எடுத்துக்கிட்டா நாமும் என்ன செய்யலாம், ஒரு நிம்மதியை நோக்கி அமைதியை நோக்கி ஒரு வாழ்க்கையை நம்மால் நிச்சயமாக வாழ முடியும். அதை தெரிந்து கொள்வதுதான் இந்த ஜும்மா பயானுடைய நோக்கமாக இருக்கின்றது.
அன்பான சகோதரர்களே, முதலாக நாம விரும்பியதெல்லாம் நடக்கணும் என்று சொன்னால் அது எங்க நடக்கும் தெரியுமா? சொர்க்கத்துலதான் நடக்கும். சொர்க்கத்துக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய இலக்கணம் என்ன அப்படின்னா, அங்கே வந்து அருவிகள் ஓடும், அங்கே பழங்கள் இருக்கும், அங்கே வந்து பெண்கள் இருப்பார்கள், மது ஆறு ஓடும், இப்படி பல விஷயங்களை அல்லாஹ் சொல்லிக்கிட்டே போவான் குர்ஆன்ல. மொத்தம் சேர்த்து அல்லாஹ் என்ன சொல்ல வரான் என்று கேட்டா, அதுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சில இடங்களை சொல்லி காட்டுறான், நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கும். சொர்க்கத்துக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய இலக்கணம் என்ன? நீ எதெல்லாம் விரும்புறியோ அது எல்லாமே அங்க இருக்குப்பா அப்படிங்கிறான் அல்லாஹ். இதுதான் சொர்க்கத்துக்கான அளவுகோல். இந்த உலகம் என்ன? இது சொர்க்கத்துல உட்கார்ந்துருக்கோம் இல்ல. அப்ப இந்த வாழ்க்கை என்ன அப்படின்னா, அதுக்கு அல்லாஹ் சொல்றான், இங்க நான் விரும்பியதுதான் நடக்கும்ங்கிறான். இதை ஏத்துக்கன்றான். இந்த உலக வாழ்க்கை நீ வாழ்ந்துட்டு இருக்கிறல்ல, இந்த வாழ்க்கையில நான் விரும்பியதுதான் இங்கே நடக்கும். இதை நீ ஏற்றுக்கொண்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் நீ விரும்பியபடி ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு தரேங்கிறான் அல்லாஹ். இது ஏத்துக்கிட்டியான்னு கேட்கறான். ஏத்துக்கிட்டா நிம்மதி, ஏத்துக்கலாம் நிம்மதி. அல்லாஹ் சொல்லி காட்டினா, தன் நாடியவர்களுக்கு ரிஸ்கை அதிகமாக்குகின்றேன், நான் நாடியவர்களுக்கு சுருக்கி விடுகின்றேன் அப்படிங்கிற. ஒருத்தருக்கு செல்வம் பொங்கி வழியுது. நாங்க ரெண்டு பேரும் காணத்தூர் போகலாம்னு வந்தோம். அவரும் வாடகை வீட்டுல வந்தாரு, நானும் வாடகை வீட்டுல வீட்டுல வீட்டுலதான் இருந்தோம். இன்னைக்கு அவர் என்ன செஞ்சுட்டாரு? காண காணத்தூர்ல சொந்த வீடு கட்டிட்டாரு. சொந்த வீடு ஆறு அடுக்கு மாடி கட்டி அஞ்சு அடுக்கு வாடகைக்கு விட்டுட்டு ஜம்மு என்ன செய்யறாரு, மாப்பிள்ளை மாதிரி இதே காணத்தூர்ல சுத்திக்கிட்டு இருக்காரு. உதாரணத்துக்கு சொல்றேன், நானா நீங்க என்னையே மறைச்சு பார்க்காதீங்க. நான் என்ன செய்யறேன், எங்கடா இதை விட வாடகைக்கு கம்மியா வீடு கிடைக்கும் இதே காணத்தூர்ல பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு வந்தவன் வாடகை கட்ட முடியாம எட்டாயிரம் ரூபாய்க்கு எங்கேயாவது வீடு கிடைக்குமான்னு சுத்திக்கிட்டு இருக்கேன். ஒரே நேரத்துல வந்தோம், ஒரே வியாபாரம் பண்ணோம், அவன் எங்கேயோ போயிட்டான், நான் எங்கேயோ போயிட்டேன் அப்படின்னா அல்லாஹ் சொன்னா, அதான் நான் இருக்கேன். நான் நாடியவர்களுக்கு ரிஸ்க் அதிகமாக்கிடுவேன், நான் நாடியவர்களுக்கு சுருக்கிடுவேன். நானும் ஒன்னாதான் கல்யாணம் பண்ணிட்டோம். அவன் பார்த்தா வருஷத்துக்கு ஒரு புள்ள பெற்றுக்கிட்டே இருக்கிறான். நாலு புள்ள பெற்றுட்டான் நாலு வருஷத்துல. நானும் பாதாம தின்று பார்க்கிறேன், பிஸ்தாவை தின்று பார்க்கிறேன், பேரிச்சம்பழத்தை தின்று பார்க்கிறேன், உடம்ப எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி பார்க்கிறேன், எனக்கு புள்ளையே பிறக்க மாட்டேங்குது. டாக்டருக்குலாம் போய் காமிக்கிறேன், இந்த டாக்டர் அந்த டாக்டர், சித்தா யுனானி அக்குபஞ்சர், இந்த லேகியம் அந்த லேகியம் என்னென்ன இருக்கு எல்லாமே பண்ணி பார்த்து எனக்கு புள்ள பிறக்க மாட்டேங்குது. என்னடா எனக்கு மட்டும் புள்ள பிறக்கல, அவனுக்கு மட்டும் பிறக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான், நான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுப்பேன், நான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தையை கொடுப்பேன், நான் நாடியவர்களுக்கு ரெண்டுமே சேர்த்து கொடுப்பேன், நான் நாடியவர்களுக்கு மகனாக ஆக்கிடுவேன்.
ஒருத்தர் போய் தர்காவை பத்தி நான் பிரச்சாரம் பண்றேன், ஏ டு இசட் எடுத்து விளக்குறேன். தர்கானா என்ன, வழிபாடுனா என்ன, குர்ஆன் என்ன சொல்லுது, ஹதீஸ் என்ன சொல்லுது, இறந்தவர்கள் செவியேற்பார்களா, போனவன் வந்து பேசுமா, இப்படி எல்லாம் என்ன செய்யறேன்னா அறிவார்ந்த வானங்களை எல்லாம் எடுத்து எடுத்து சொல்லி சொல்லி காட்டுறேன். அவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு இல்லைங்க எல்லாமே அவளியா தான் போயிட்டாரு. இப்ப எனக்கு என்ன தோணுதுனாக்கா, இப்ப நான் எவ்வளவு அழகா உன்கிட்ட தாவா போடுறேன், நீ அதை ஏத்துக்க மாட்டேங்கிற. அப்படி நீ இல்ல ஒரு நபியை வந்து சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாரு. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து வேதம் வந்து இறங்குகின்றது, அதை எழுதுவதற்காக நாலு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை எழுதி கொண்டிருந்த குர்ஆனுடைய வகையை எழுதி வைத்துக் கொண்டிருந்தவர் வந்து கிறிஸ்தவராக மதம் மாறி போயிட்டார். ரசூலாவை பார்க்கிறாரு, குர்ஆன் இறங்குறதை பார்க்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதருடைய பயான பிரச்சாரங்களை கேட்கின்றார், நெருக்கமாக இருக்கிறார், குர்ஆனை எழுதுறாரு, அவர் மதம் மாறி போயிட்டார். அப்ப என்ன தெரியுது? நான் நாடியவர்களுக்கு நேர்வழியை காட்டுறேன், நான் நாடியவர்களை வழிகேட்டில் விட்டுறேன், எல்லாம் என்னுடைய நாட்டுல. உனக்கு காசு வந்தாலும் சரி, போனாலும் சரி, புள்ள பிறந்தாலும் சரி, புள்ள வந்து பிறக்கலனாலும் சரி, நீ வாழ்றத வாழ்றதா இருந்தாலும் சரி, சாகிறதாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்துமே என்னுடைய புறத்திலும் தான் வருகின்றது. இதை ஏத்துக்கன்றான். ஏத்துக்கிட்டா என்ன நடக்கும்? சரி ஏத்துக்கலப்பா, நான் ஏத்துக்கல, இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது, என் முயற்சி கொண்டு நான் ஏதாவது பண்ணிடுவேன்னா சரி பண்ணுங்கிறாங்க. பண்ணு, உன் ஜாதிக்காரனை எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட்டுக்க, மனித இனம் சொல்றல எல்லாரும் ஒன்னா கூப்பிட்டு இருக்கிற எல்லா டாக்டரையும் சேர்த்து என்னென்ன எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ண முடியுமோ அவ்வளவு கோடி ரூபாய் செலவு பண்ணி எங்க பிள்ளைய எடுத்து காட்டு. முயற்சி பண்றானே, முடியலையே. முதலமைச்சருங்கிறான், அதிகாரம் என்கிட்ட இருக்குங்கிறான். அவன் ஒரு மருத்துவமனையில கொண்டு போய் படுக்கக்கூடிய நேரத்தை அவனுடைய உயிரை அவனால் காப்பாற்றிக்க முடியலையே. நீ தான் அறிவாளியாச்சப்பா, ஒரு மண்ணை கட்டடமாக்கியிருக்க உட்கார்ந்துருக்க இந்த பள்ளிவாசல் இது எதுல இருந்து வந்திருக்கு? மண்ணை செங்கலாக்குற, செங்கலை வச்சு அடிக்கிற, அடிக்க அடிக்க அந்த மண்ணுல இருந்து இரும்பை நீ உருக்கி எடுத்து அந்த இரும்பை வச்சு அதுல மண்ணை செய்யற சிமெண்ட்ன்ற பேரை ஊத்தி விட்டு பெரிய கட்டடமா கட்டுறிய, நீ தான் பெரிய அறிவாளியாச்சே. நிலாவுக்கு ராக்கெட் விடுற, சூரியனையே ஆராய்ச்சி பண்ற, என்னென்ன வேலையெல்லாம் பண்ணி காட்டுற, இதை பண்ணி காட்டுங்கிறாங்க. பெரிய அறிவாளியா இருக்கிறிய, பிள்ளைய பெத்து காட்டு, மரணத்தை தடுத்து காட்டு, உன் தலையில இருக்க முடிய கூட உன்னால கீழே விழுவதை தடுக்க முடியாதுங்கிறதான் யதார்த்தம். தோல்லாம் சுருங்கிக்கிட்டு போற, வயசாக வயசாக தோல்லாம் சுருங்குதுலப்பா, உன் கண்ட்ரோல் எதுவுமே இல்லைன்றது அதான் பெரிய ஆதாரமே. ராணுவத்திலிருந்து எதிரிகளை எல்லாம் நான் என்ன செய்வேன், துப்பாக்கி வச்சு சுற்றுவேங்கிறான். அவன் சிறுநீரே அவனால கட்டுப்படுத்த முடியல, அவனதான் அடக்கிப்பானா, இதை அடக்க முடியல.
அப்ப நீ போய் எதையாவது நான் இதை வந்து உல்டா பண்ணிடுவேன், சீரா பண்ணிடுவேன், நான் அப்படியே மலையை புரட்டி போட்டுருவேன், நான் வந்து அப்படியே வானத்தை வில்லா அமைச்சிருவேன், பணம் மரத்தை பிடிங்கி பந்து வரட்டுவேன், அதெல்லாம் உன்னால எதுவுமே நடக்காதுங்கிறான். நான் என்ன நினைக்கிறேனோ, நான் என்ன நாடுகின்றேனோ அதுதான் நடக்கும். இதை ஏத்துக்கன்றான், இதை நம்பு, இதை எடுத்து ஏதாவது வேலை செய்ய வேலை செஞ்சு காட்டு, ஒண்ணுமே உன்னால முடியாது. எவ்வளவு பெரிய ஆள்லாம் இந்த உலகத்துல வந்துட்டாங்க, என்னுடைய நாட்டத்துக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியாதுங்கிறதுதான் உலக வரலாறு சொல்லக்கூடிய பாடங்களாக இருக்கு. ஏற்றுக்கொண்ட ஒருவருக்கு அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் ஒரு ஒரு அணுவளவு நன்மையே தீமையே இங்க வந்து அடையாது. அனைத்து துன்பங்களும் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு அல்லாமல் எனக்கு நடக்கவில்லை. எல்லா நன்மைகளும் எல்லா தீமைகளும் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டுதான் என்னை வந்து அடைகின்றது என்று ஒருவன் பரிபூரணமாக நம்பிவிட்டால், பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டு விட்டால் இப்ப நிம்மதிக்கு கேரண்டி. அபூதல்ஹா உம்மு சுலைம் அவர்களுடைய வரலாறு நீங்க ஆயிரம் முறை கேட்டிருப்பீங்க. நம்ம வரலாறை கேட்கிறமே ஒழிய அதுல இருந்து எடுக்க வேண்டிய பாடத்தை சரியான முறையில நம்ம எடுக்கிறதே கிடையாது. அபூதல்ஹா அவர்கள் வெளியூருக்கு போறாங்க, குழந்தை உடம்பு சரியில்லாம இருக்கு. அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ள படிப்படியா குழந்தை சீரியஸ் ஆகி மௌத்தா போயிருச்சு. இப்ப அபூதல்ஹா உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்துல வந்து கேட்கிறாங்க, குழந்தை என்ன செய்யுது? நான் போகும்போது உடம்பு சரியில்லாம இருந்துச்சுல, நம்மளால இடையில போன் பண்ணி கேட்டுப்போம், அப்ப அந்த வாய்ப்பு இல்லைன்னும் போது வந்துதான் கேட்கிறாங்க, குழந்தை எப்படி இருக்கு? முன்பை விட நிம்மதியாக உறங்கி கொண்டு இருக்கின்றது. தூக்கங்கிறது உறக்கம் தான், நிம்மதியான உறக்கம் தான் தூக்கம், அதை சொல்றாங்க. ரெண்டாவது உம்மு சுலைம் அவர்கள் கணவரிடத்துல கேட்கிறாங்க, நம்மிடத்துல ஒருவர் ஒரு அமானிதமான பொருளை கொடுத்து வைத்து விட்டு திருப்பி அந்த அமானிதத்தை கேட்டால் நாம என்ன செய்யறது அப்படின்னு கேட்கிறாங்க. அபூதல்ஹா வெள்ளத்தியா சொல்றாங்க, என்ன இது அமானிதத்தை கொடுத்து வச்சு திருப்பி கேட்டா கொடுத்துட வேண்டியதானே, அது அவருடையது தானே அப்படின்னு பதில சொல்றாங்க. பிறகு ஒரு கணவனும் மனைவியும் இல்லற வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருந்து விட்டு அந்த இரவு பொழுதை கழிக்கின்றார்கள். காலையில உம்மு சுலைம் அவர்கள் கணவரிடத்துல சொல்றாங்க, குழந்தை மௌத்தா போயிருச்சுதான் இருக்கு. கொதிச்சு போறாரு. இதையே முன்னாடியே சொல்லல, ஆனா நான் சொன்னேன் அமானிதமா கொடுத்தவன் கேட்டவன் என்ன செய்யணும் கேட்டீங்க, அது கொடுத்துட வேண்டியதானே இருந்தீங்க, கேட்டவன் கொடுத்தவன் எடுத்துக்கிட்டான். இப்ப இவர் என்ன செய்யணும் தாங்க முடியல, அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல போறாரு, நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்லுகின்றார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எந்த இல்லற வாழ்க்கையில அவர் ஈடுபட்டாங்களோ அது குறித்து அல்லாஹ் என்ன செய்யறான், ஆஹ் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அல்லாஹ்விடத்துல இவருடைய பரக்கத்துக்காக துவா செய்கின்றார்.
எப்படி ஒரு பெண்ணால் ஒரு குழந்தையை இழந்துகிட்டு அவ்வளவு ஒரு நிம்மதியாக இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. நாம் வாழக்கூடிய இந்த காலத்துல நம்முடைய மனைவிமார்கள் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நம்முடைய வீடுகளிலே ஒரு குழந்தை மரணித்து விட்டது என்று சொன்னால் மத்த மத்த பெண்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, முடியெல்லாம் விரிச்சு போட்டு ரோட்ல வந்து உருண்டு குழந்தை வளர்த்து ஆண்டவனே வரவே உனக்கு கண்ணில்லையா, உனக்கு நான் இதை பண்ணனே அதை பண்ணனே என்று என்ன செய்வாங்கன்னா மண்ணை வாரி கடவுளே தூக்கிட்டு போயிடுவாங்க. குறைஞ்சபட்சம் நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, கவலையும் கம்மி கண்ணீருமா உட்கார்ந்து சோறு தண்ணி திங்காம அப்படியே உருகி கொண்டு அழுது முகம்லாம் வீங்கி போய் மயக்க போட்டு விழுந்துருவாங்க சில பேரு. இதுதானே அதிகபட்சமா உலக வழக்கம். ஆனா இவங்க எப்படி ஒரு நிம்மதியா காமா எப்படி இருக்க முடிஞ்சிச்சு, எப்படி இதை வந்து சர்வசாதாரணமா ஏற்றுக்கொள்ள எப்படி முடிஞ்சது என்று சொன்னால், அல்லாஹ் நாடியதை செய்து முடிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதை என்னால் என்ன செய்ய முடியாது. எந்த வகை இறைவா நீ எதை கொடுக்குறியோ நான் ஏத்துக்கிறேன், மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதை தவிர இந்த வழியே கிடையாது. அடுத்த அல்லாஹ் கேட்கறது வேற. அப்ப இந்த அம்மா என்ன செய்யறாங்க, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ் கொடுத்த உயிரை அந்த உயிரை எடுப்பதற்குண்டான அதிகாரம் ரப்புல் ஆலமீனுக்கு இருக்கின்றது என்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அவங்க நிம்மதியாக அந்த இரவை அவர்களால் கழிக்க இயன்றது. அப்புறம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு வரலாற்றுல பார்க்கிறோம், அபூதல்ஹா உம்மு சுலைம் அவர்களுக்கு பல குழந்தைகள் பிறந்து அவங்க பெரிய சந்ததிகளோடு அவங்க வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத வரலாறுல நாம பார்க்க முடிகின்றது. இன்றைக்கு நம்முடைய யதார்த்தமான வாழ்க்கையில நம்ம நோக்கி ஒரு துன்பமோ கஷ்டமோ துயரமோ வந்தா நாம் என்ன செய்கின்றோம்? ஏற்றுக்கிறோமா? அக்செப்ட் பண்ணிக்கிறோமா? இல்ல. ஒரு வியாபாரத்துல நஷ்டம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அவங்க போட்டுருவோம். ஒரு அழைப்பு பணி செஞ்சுட்டு இருக்கிறான் இல்லைங்க, மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணுவான், அழைப்பு பணி செய்வான், சமுதாய பணியை செய்வான், ஆர்வமுள்ள சகோதரனாக இருப்பான். ஒரு தொழில நஷ்டம் வந்த உடனே முதல்ல தலையை சுத்தி இது போட்டுருவோம், இதனாலதான் எனக்கு அந்த நஷ்டம் வந்துச்சுங்கிறான். எதனால வந்துச்சு? அதுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஜமாத்து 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 வாழ்க்கையை நாசமாக்கிட்டேடா. அப்ப ஜமாத்து ஜமாத்து போகாம கடை கடை உட்கார்ந்தா கோடீஸ்வரன் ஆயிடலாம். அப்ப நன்மை தீமை என்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரல. நான் கடை கடன் போய் உழைச்சேன்னா கோடீஸ்வரன் ஆயிடலாம். அந்த லிஸ்ட் தான் எங்கப்பா? யார் யாரெல்லாம் கடை கடன் போய் கோடீஸ்வரன் ஆனீங்க அந்த லிஸ்ட் எடுங்க. சக்சஸ் பண்ணி காட்டினவெல்லாம் யாரு? நான் போய் கோடீஸ்வரன் ஆக போறேன்னு போய் பத்து கோடிக்கு கடன் உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
ஒரு கடையை ரெண்டு கடையை ஆக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கிற கடையும் விட்டுட்டு வந்து இருக்கிறானே. நான் ஏழு அடுக்கு வீடு கட்டுறேன்னு சொல்லி போய் கடைசியா அந்த வீட்டுக்கு கடனை கட்ட முடியாத வீட்டையே வித்துட்டு தெருவுல வந்து இருக்கக்கூடியவனை பாக்குறவனே. இவர்களெல்லாம் என்ன பாடத்தை சொல்லித் தருகின்றார்கள்? ஒண்ணுமே உன்னால பண்ண முடியாதுன்ற பாடத்தை சொல்லித் தராங்க. வீடு கட்டலாமா, கடை வைக்கலாமா, வேணாமா, அதுக்குள்ள போகல, உன்னால எதுவுமே முடியாதுன்னு சொல்லுவாங்க. முயற்சி தான் செய்யணும். முயற்சி என்னுடையது, பலன் அல்லாஹ்வுடையது. கடை வைக்கிறோமோ, வீடு கட்டுறோமோ, தொழில் செய்யறோமோ, ஏதோ ஒண்ணு செய்யறோம், அதுல இறைவன் என்னை முயற்சி செய்ய சொல்றான் என்று அந்த அளவோடு அந்த முயற்சியை நிப்பாட்டி கொண்டு பலன்கள் அனைத்தும் என்னுடைய இறைவனுடைய புறத்திலிருந்தான் வருகின்றது என்பதை திட்டவட்டமாக ஒருவன் நம்பக்கூடிய நேரத்திலே, ஏற்கக்கூடிய நேரத்திலேதான் அவனுடைய உள்ளத்துக்கு ஒரு அமைதி கிடைக்குமே ஒழிய, இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அமைதியே கிடைக்காது. இன்னொரு கோணத்துல யோசிச்சு பாருங்க, நான் நினைக்கிறதா நடக்குதுன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு நான் நினைக்கிறதா நடந்துடணும் அப்படின்னா கடவுள் இருக்கு, இறைவன் ஒருத்தன் எதுக்குன்றேன், நான் நினைக்கிறதா எல்லாமே நடக்குது. நான் நினைச்சா புள்ள பிறக்கணும், நான் நினைச்சா கோடீஸ்வரன் ஆயிடணும், நான் நினைச்சா நோயெல்லாம் போயிடணும், நான் நினைச்சா வறுமை நீங்கிடணும், இப்படி நான் இதெல்லாம் நினைக்கிறதா, நான் நினைச்சா சாகாம இருக்கணும், இப்படி நான் நினைக்கிறதெல்லாம் நடந்தால் அதான் கடவுளுடைய தன்மை. நாடியதை செய்து முடிக்கக்கூடிய தன்மை உள்ளவன் யார்? நீ ஏன் இறைவன்? இறைவா அது நீதான், அது அது எனக்குரிய தன்மை அல்ல, அது உன்னுடைய தன்மை. அப்ப இந்த உலகத்துல அல்லாஹ் நமக்கு இடக்கூடிய கட்டளை என்ன? நான் நினைப்பதுதான் இங்கே நடக்கும், என்னுடைய கட்டளை தான் இங்கே நடக்கும். இதை ஏற்றுக்கொண்டு பொறுமையாக சகித்து நீ ஒரு வாழ்க்கையை வாழுவேன்னு சொன்னா இந்த உலகத்திலேயே நமக்கு நிம்மதியை தரேன்றான். அமைதி கண்டிப்பா கிடைக்கும். கூடுதல் பரிசாக அல்லாஹ் என்ன செய்யறான்? சூனத்துல இங்கே போடா, இந்த உலகத்துல நான் சொன்ன மாதிரி வாழ்ந்தல, இந்த உலகத்துல என்னுடைய விருப்பத்தை நீ ஏற்றுக்கொண்டல, நீ விரும்பிய ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு தரேன்னு சொல்லி சுவனத்தை அல்லாஹ் நமக்கு பரிசாக தருவான் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இந்த உலக வாழ்க்கை என்பது இறைவனுடைய விருப்பத்துக்கு உட்பட்டது என்பதை விளங்கக்கூடிய நேரத்திலேதான் நிம்மதியும் அமைதியும் நமக்கு கிடைக்கும் என்கின்ற ஒரு தகவலை இந்த ஜும்மாவுடைய உரையில விளங்கிக் கொண்டோம். எதை கேட்டோமோ அதன்படி வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானா.